பாக்கி தொகையை கேட்டதால் விசைத்தறி உரிமையாளரின் குடும்பத்தை கொல்ல முயன்ற கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் ஆலுத்துப்பாளையத்தைச் சேர்ந்த மணிராஜ், வடுகபாளையம் புதூரைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவரின் மில்லில் கடந்த பனிரெண்டு வருடங்களாக மேலாளராக பணிபுரிந்தார். மணிராஜ் சொந்தமாக விசைத்தறி வைத்து சந்திரசேகரின் மில்லிலிருந்து நூல் வாங்கி அதை துணிகளாக நெய்து கொடுத்துள்ளார். ஒரு வருடமாக மணிராஜிற்கு நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கூலி பணத்தை தராமல் சந்திரசேகர் பாக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மணிராஜ் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி மேலாளர் பணியிலிருந்து விலகியுள்ளார். தன்னிடம் வாங்கிய நூல் உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை திருப்பித் தருமாறு சந்திரசேகர் மணிராஜிடம் கேட்டுள்ளார். முதலில் கூலித்தொகையை தருமாறு மணிராஜ் கோரியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த சந்திரசேகர் அடியாட்களுடன் மணிராஜ் வீட்டிற்கு சென்று வாகனம் மூலம் கதவை உடைத்துள்ளார். இதில் மணிராஜும் அவரது குடும்பத்தினரும் காயமடைந்தனர். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.